Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது வருகை பருவத்தின் ஆறாவது பாடல். முதலில் அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். காக்கின்ற கண்களால் கருணை வெள்ளம் கரை புரளும் களி நடனமே, பூக்கின்ற புன்னகையால் புதுமணம் புடைசூழ்ந்த புத்தின்பமே, தாக்கின்ற கொடும் வெயில் தடக்கை பட்டே தண்ணீராய் வளம் பெருகுமே, நோக்கின்ற உன் கண்கள் நொடிப்பொழுதில் நோய் நொடிகள் தீர்த்திடுமே. தொடர்வது வருகை பருவத்தின் ஆறாவது பாடல். வடக்குங்கும குன்று இரண்டு ஏந்தும் வண்டல் மகளிர் சிறு முற்றில் வாரிக் குவித்த மணிக்குப்பை வானாறு அடைப்ப வழிபிழைத்து நடக்கும் கதிர்பொன் பரிசிலா நகுவெண் பிறை கை தோணியா நான்மீன் பரப்புச் சிறு மிதப்பா நாப்பண் மிதப்ப நாற்கோட்டுக் கடக்குஞ்சரத்தின் மதநதியும் கங்கா நதியும் எதிர்கொள்ள ககனவெளியும் கற்பகப் பூங்காடும் கடந்து கடல் சுருங்க மடுக்கும் திரை தன்துறை வைகை வளநாட்டரசே வருகவே, மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. முத்து மாலையும் குங்குமமும் அணிந்த கொங்கைகளாகிய மலைகள் இரண்டை சுமந்து கொண்டு சிறுவீடு கட்டி பெண்மணிகள் விளையாடுகிறார்கள். அவர்கள் சிறிய முரத்தால் அள்ளி அள்ளி நவரத்தின மணிகளை குவிக்கிறார்கள். இப்படி இவர்கள் அள்ளி அள்ளி நவரத்தின மணிகளை குவிக்க ஆகாய வழி அடைப்பட்டு விடுகிறது. காலையில் உதித்து கிளம்பிய கதிரவனுக்கு பாதையில் குழப்பம் உண்டாக அவர் வழி தவறி சென்று விடுகிறார். வான் கங்கையில் சூரியன் தங்கப் படகாகவும் பிறைச்சந்திரன் சிறு தோணியாகவும் விண்மீன்கள் சிறு சிறு மிதவைகளாகவும் விளங்குகின்றன. நடுவில் மிதக்கும் ஐராவத யானை நான்கு கொம்புகளையும் மத்தகத்தையும் உடையதாக இருக்கின்றது. அப்பொழுது ஐராவத யானையின் மதப்பெருக்கு மத நதியாக ஓடி வந்து வான் கங்கையாற்று நீருடன் எதிர்கொள்ளும். மதநீரும் கங்கையாறும் விண்வெளியையும் கற்பகப்பூங்காட்டையும் கடந்து ஓடிவரும். கடந்து கடலும் குறையும்படி வைகை நதியானது பெருகும் அலைகளை உடைய குளிர்ந்த துறைகளை உடையது. அப்படிப்பட்ட வைகை நதியின் வளத்தை கொண்ட பாண்டிய நாட்டின் அரசியே வருவாயாக. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வாய் இருப்பவளே வருவாயாக.
பாண்டிய நாட்டின் வளம் இப்பாடலின் பொருளாக திரண்டு வருகிறது. விளையாடும் பெண்கள் குவித்து வைத்த மணிக்குவியல்களே வானுயர மிகுந்து சூரிய வழிப்பாதையை மறைக்கிறதென்றால் மன்னனின் செல்வச் சிறப்பு, பொருள் வளம் இன்னும் எவ்வளவு உயர்வுடையதாய் இருக்கும் என்று எண்ண வைக்கிறது. கங்கையும் கடலும் வற்ற வைக்கும் வைகை ஆற்று வளம் பாண்டி நாட்டின் நீர்வளம் குறித்து சிறப்பாக இங்கே கூறப்பட்டுள்ளது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். வடம் முத்துமாலை, குங்குமக்குன்று குங்குமம் பூசப்பெற்ற கொங்கைகள், பொன் பரிசில் தங்கத்தால் செய்யப்பட்ட படகு, மதநதி மதநீரால் ஆன ஆறு, ககனவெளி வான்வெளி. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
வட குங்குமக்குன்று இரண்டேந்தும், வட குங்குமக்குன்று இரண்டேந்தும், வண்டல் மகளிர் சிறுமுற்றில், வண்டல் மகளிர் சிறுமுற்றில், வாரி குவித்த மணிக்குப்பை, வாரி குவித்த மணிக்குப்பை, வானாறு அடைப்ப வழி பிழைத்து, வானாறு அடைப்ப வழி பிழைத்து, நடக்கும் கதிர்பொன் பரிசில்லா, நடக்கும் கதிர்பொன் பரிசில்லா, நகுவெண் பிறை கை தோணியாய், நகுவெண் பிறை கை தோணியாய், நான் மீன் பரப்பு சிறுமிதப்பா, நான் மீன் பரப்பு சிறு மிதப்பா, நாப்பண் மிதப்ப நார்கோட்டு, நாப்பண் மிதப்ப நார்கோட்டு, கடக்குஞ்சரத்தின் மதநதியும், கடக்குஞ்சரத்தின் மதநதியும், கங்கா நதியும் எதிர்கொள்ள, கங்கா நதியும் எதிர்கொள்ள, ககனவெளியில் கற்பக பூங்காடும், ககனவெளியும் கற்பக பூங்காடும், கடந்த கடல் சுருங்க, கடந்து கடல் சுருங்க, மடுக்கும் திரை தன் துறை வைகை, மடுக்கும் திரை தன் துறை வைகை, வளநாட்டரசே வருகவே, வளநாட்டரசே வருகவே, மலைய துவஜன் பெற்ற பெருவாழ்வே, மலைய துவஜன் பெற்ற பெருவாழ்வே, வருக வருகவே, வருக வருகவே, வருக வருகவே, வருக வருகவே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது ஐயன் மதுரையில் நடத்திய திருவிளையாடலாகும். இன்று நாம் காண இருப்பது அங்கம் வெட்டிய படலம். குலோத்துங்க பாண்டியன் மதுரையை சீரும் சிறப்புமாக ஆண்டு வந்தான். அப்போது மதுரையில் வெளியூரினைச் சேர்ந்த வயதான வாளாசிரியன் ஒருவன் வசித்து வந்தான். அவனது மனைவியின் பெயர் மாணிக்க மாலை என்பதாகும். அவ்விருவரும் சோமசுந்தர கடவுளிடம் பேரன்பு கொண்டிருந்தனர். வாளாசிரியன் மதுரை நகரின் வெளிப்புறத்தில் வாட்பயிற்சி கூடம் ஒன்றினை அமைத்து வாள்பயிற்சியினை கற்பித்து வந்தான். அவனிடம் சித்தன் என்பவன் வாட்பயிற்சி பெற்று வந்தான். நாளடைவில் அவன் வாள்பயிற்சியில் குருவினை மிஞ்சிய சிஷ்யனாக விளங்கினான். திறமைசாலியாக விளங்கிய சித்தன் கெட்ட எண்ணங்கள் மற்றும் துர்நடத்தைகள் கொண்டவனாக விளங்கினான். சிறிது காலம் கழித்து தனது குருவுக்கு போட்டியாக வாள்பயிற்சி கூடம் ஒன்றை தொடங்கினான். வாள்பயிற்சி கற்பிக்க அதிக ஊதியம் பெற்றான். தனது குருவினை மதுரையை விட்டு விரட்டிவிட தீர்மானித்தான். தனது குருவிடம் பயின்று வரும் மாணவர்களை தன்னிடம் பயிற்சி பெற கட்டாயப்படுத்தினான். ஆனால் அவனது குருவோ சித்தனின் இத்தகைய செய்கையால் அவனிடம் வெறுப்பு கொள்ளவில்லை. குருவால் தன்னை ஒன்றும் செய்ய இயலாது என்ற மமதை தலைக்கு ஏறிய சித்தன் தனது குருவின் மனைவியை அடைய விரும்பினான். ஒரு நாள் குரு வீட்டில் இல்லாத போது அவரது வீட்டிற்கு சென்று மாணிக்க மாலையிடம் தன்னுடைய விருப்பத்திற்கு உடன்படும்படி அவதூறாக பேசினான். பின் மாணிக்க மாலையின் கையை பிடித்து இழுத்தான். அவனிடம் இருந்து தப்பித்த மாணிக்க மாலை உள்ளே சென்று கதவை தாளிட்டாள். சிறிது நேரம் காத்திருந்த சித்தன் மற்றொரு நாள் மாணிக்க மாலையை கவனித்துக் கொள்வதாக கூறி சென்று விட்டான். மாணிக்க மாலை தனது நிலை குறித்து மிகவும் வருந்தினாள். நடந்த விஷயங்களை தன் கணவனிடம் கூறினால் சித்தனுக்கும் கணவனுக்கும் சண்டை ஏற்படக்கூடும். சண்டையில் வயதான தனது கணவனை சித்தன் தோற்கடித்தால் பின் தன்னுடைய நிலை எவ்வாறு இருக்கும் என்று பலவாறு மனதிற்குள் எண்ணினாள். இறுதியில் திக்கற்றவளாய் சோமசுந்தர கடவுளை சரணடைந்தாள். இறைவா, என்னையும் என் கணவனையும் இந்த இக்கட்டிலிருந்து காப்பாற்று என்று கதறினாள்.
மாணிக்க மாலையின் அழுகுரலை கேட்டு இறைவனார் அவளுக்கு உதவ அருள் உள்ளம் கொண்டார். மறுநாள் இறைவனார் வாளாசிரியரின் உருவத்தில் சித்தனின் வாட்பயிற்சி கூடத்திற்கு சென்றார். சித்தனிடம், சித்தா, இளைஞனான நீயும் வயதான நானும் நாளை வாட்போர் புரிந்து நம்மில் வல்லவர் யார் என்பதை காண்போம். ஆதலால் நீ நகருக்கு வெளியே வந்து என்னுடன் வாள்போர் புரி என்று கூறினார். இதனை எதிர்பார்த்து காத்திருந்த சித்தன் அதற்கு சம்மதித்தான். நாளை நடைபெறும் போரில் எளிதாக வெற்றி பெற்று வாளாசிரியனை ஊரை விட்டு துரத்திவிட்டு மாணிக்க மாலையை அடைந்துவிட வேண்டும் என்று மனதிற்குள் எண்ணினான். மறுநாள் மதுரை மாநகரின் வெளியிடத்தில் சித்தனுக்கும் வாளாசிரியன் உருவில் வந்த இறைவனாருக்கும் வாள்போர் தொடங்கியது. இருவரும் நீண்ட நேரம் போர் புரிந்தனர். வாளாசிரியோர் அங்கிருந்தோர் அனைவரும் கேட்கும்படி, உன் குருவின் மனைவியை விரும்பிய உள்ளத்தையும் தகாத வார்த்தை பேசிய நாவினையும் தொட்ட கைகளையும் கெட்ட எண்ணத்தோடு பார்த்த கண்களையும் காத்துக்கொள் என்று கூறினார். பின்னர் சித்தனுடைய அங்கங்கள் ஒவ்வொன்றையும் வெட்டி வீழ்த்தினார். அந்த இடத்திலிருந்து மறைந்தார். தங்களுடைய ஆசிரியரை காணாது வாளாசிரியரின் மாணவர்கள் திகைத்தனர். தங்களுடைய ஆசானை தேடி அவருடைய இல்லத்திற்கு சென்றனர். ஆசானின் இல்லத்தில் இருந்த அவருடைய மனைவியிடம் வாளாசிரியர் எங்கே என்று கேட்டனர். மாணிக்க மாலை வாளாசிரியர் திருக்கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபடச் சென்றிருப்பதாக கூறினாள். அப்போது வாளாசிரியர் தனது இல்லத்திற்கு வந்து கொண்டிருந்தார். அவரிடம் மாணவர்கள், சித்தனை கொன்ற பின் தாங்கள் எங்கே சென்றீர்கள் என்று கேட்டனர். வாளாசிரியரும் சித்தனை தான் கொல்லவில்லை என்று தெரிவித்தார். அப்போது மாணிக்க மாலை தன் கணவனிடம் சித்தன் தன்னிடம் நடந்த முறையற்ற நடத்தைகளை கூறினார். வாளாசிரியரின் மாணவர்களும் போர்க்களத்தில் வாளாசிரியர் மாணிக்க மாலை கூறியவாறு கூறி சித்தனை கொன்றதாக தெரிவித்தனர். அப்போது ஆசிரியர் மாணிக்க மாலையின் துயரினை போக்க சோமசுந்தர கடவுள் தம் உருவம் தாங்கி வந்து சித்தனை கொன்றதாக கூறினார். இந்நிகழ்ச்சியை கேள்விப்பட்ட குலோத்துங்க பாண்டியன் சிவனருள் பெற்ற தம்பதியினரை வணங்கி யானை மீது ஏற்றி ஊர்வலம் வரச் செய்து அவர்களுக்கு பொன்னும் பொருளும் வாரி வழங்கினான். பின் தன் மகனான அனந்தகுண பாண்டியனுக்கு அரசு உரிமை அளித்து சிவப்பேறு பெற்றான். நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். வருகை பருவத்தின் 6வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்ததோடு ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.